மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி வந்து கடந்து வரப்போகிறோன்னும் போது அனைத்து வகையிலுமே மகரம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மகரத்திற்கு லக்கி பிளானட்டே வந்து சுக்கிரன் தான். அவர் போய் நம்மளுக்கு எங்கே வந்து இந்த காலகட்டம் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வரன்லாம் வருமானா ரொம்ப வந்து கம்மி தான். அதனால் இந்த மாதிரிலாம் அடுத்த மாதம் மாறன்ட்டு வச்சுக்கலாம். வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை வந்து அனுசரித்து செல்லணும். ஏன்னா தொழிலுக்குரியவர் தான் சுக்கிரன். அங்கே செயல்பட விடாமல் நம்மளை வந்து பண்ணிடும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்குமே அவர் யோகர் அப்படின்னு வந்து நேரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய இக்கட்டான சூழலை கூட நம்ம ஒரு நூலில் தப்பிச்சுட்டு வந்துடுவோம். அதனால் இந்த காலகட்டம் வந்து மகரம் அனைத்துலேயுமே கொஞ்சம் வந்து விழிப்புணர்வு கவனமாக இருப்பது சிறப்பு. அதனால் லாவகமாக கடந்து வந்துடுங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன, ஆறுல குரு நம்மளுக்கு சுக்கிரன் கேது இணைவு எட்டில், இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே லாவகமாக வந்துடணும். செவ்வாய் நம்மளுக்கு வந்து எங்கே உட்காந்துருக்கு, பத்துக்கு வந்துடும். அது தொழில்கள் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் நல்லா கொடுத்துட்டாலும் அனைத்து வகையிலுமே நம்ம கொஞ்சம், ஏன்னா டக்குன்னு கோவத்தில் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல வந்து டக்குன்னு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடும். அதெல்லாம் தவறான முடிவுகள்லாம் இப்போ எடுத்துடாதீங்க. அமைதி பொறுமையோடு கடந்து வரும்பொழுது மகரம் சிகரத்தை தொடும் காலம் ரொம்ப தொலைவில் இல்லை. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி வந்து கடந்து வரப்போகிறோன்னும் போது அனைத்து வகையிலுமே மகரம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மகரத்திற்கு லக்கி பிளானட்டே வந்து சுக்கிரன் தான். அவர் போய் நம்மளுக்கு எங்கே வந்து லாக் ஆகிறாருன்னா எட்டாம் இடத்தில் சுக்கிரன் கேது இணைவு, குரு வந்து ஆறில், சனி வந்து நம்மளுக்கு மூணாம் இடத்தில் ராசி அதிபதி அமர்ந்திருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் செவ்வாய் வந்து அமர்ந்துறாரு. எட்டில் வந்து உங்களுக்கு சூரியன் புதன் இணைவு ஆயிடுறாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அனைத்து வகையிலுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரனோட கேது இணைஞ்சிருது. ஏன்னா சுக்கிரன் யார் உங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா ஐந்து பத்து கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ தொழிலில் வந்து ஒரு மாற்றம் செய்கிறேன், தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறேன், பிஸ்னஸில் தொழிலில் வந்து ஒரு பெரிய ஒரு விஸ்தாரம் பண்ணுறேன்லாம் இப்போ எதுலேயுமே முயற்சி கூடாது. ஒரு வேலைக்கு போகிறோம், நார்மலாக ஒரு ஏர்னிங்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதோட கம்முன்னு வந்துடணும். புதுசாக இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ உச்சிதமாக கிடையாது. அதே போல் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயங்களை தள்ளி போடுவது இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பு. விட்டு கொடுத்து போயிடணும். ஒரு பொண்ணு பார்க்குறோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோன்னா நமக்கு நிறைய கனவு நாயகன் கனவு நாயகிலாம் பெரிய பட்டியலே போயிடுவோம். நல்லா அழகாக இருக்கணும், படிப்பாக இருக்கணும், நல்லா ஷார்ப்னஸாக இருக்கணும், நல்லா வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருக்கணும், ஒரு ஆக்டிவாக இருக்கணும். அவங்கள பார்த்தாலே அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படணும். அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவாங்களே, ஒரு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கார்த்தி படம் வட சென்னையில், அவன் பொண்ணு பார்ப்பான், அவங்க அம்மா சொல்லுவாங்க, பொண்ணை பார்த்துட்டு இது என்ன பொண்ணு இப்படி சிரிக்கிறா அப்படி சிரிக்கிறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணும். அவன் எல்லாத்துக்குமே தள்ள கையை வச்சிருவான். அந்த மாதிரி இப்போ உங்கள் எதிர்பார்ப்பு வந்து நிறைய பட்டியல் போடலாம். அழகு, அறிவு, அடக்கம், அப்புறம் வந்து அப்படியே ஹோம்லி லுக்காக இருக்கணும். அப்புறம் வந்து நான் சொன்ன நான் பார்த்த உடனே எனக்கு வந்து ஈர்ப்பு வந்துடணும். இப்போ கலராக இருக்கிற பொண்ணுங்கள் தான் ரொம்ப எல்லாருமே சொ சொல்கிறோம். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க, மாநிறம் இப்படின்னு எல்லாமே இருக்குது. அதை நம்மளுக்கு நேரம் வந்துருச்சு, இவங்கள தான் நம்ம கட்ட போகிறோன்னா அங்கே வந்து அழகெல்லாம் வந்து அவங்கவுங்க பார்வைக்கு தான் அது வித்தியாசம். புரியுதுங்களா? சுமாராக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ரொம்ப அழகாக தெரிவாங்க, ரொம்ப அழகாக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு சுமாராக தெரிவாங்க. அப்போ இந்த காலகட்டம் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வரன்லாம் வருமானா ரொம்ப வந்து கம்மி தான். அதனால் இந்த மாதிரிலாம் அடுத்த மாதம் மாறன்ட்டு வச்சுக்கலாம். வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை வந்து அனுசரித்து செல்லணும். ஏன்னா தொழிலுக்குரியவர் தான் சுக்கிரன். அங்கே செயல்பட விடாமல் நம்மளை வந்து பண்ணிடும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்குமே அவர் யோகர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ எட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் கேது வந்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் வந்து நிறைய கையை வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு புளி ஏப்பம், அதே போல் அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகள், நம்முடைய பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட கழிவுகள் வெளியேறும் இல்லையா, அந்த பாதையில் ஏதாவது ஒரு இது, குடும்ப வாழ்க்கை தாம்பத்தியத்தில் ஒரு பிரச்சனை, இதையெல்லாமே கொடுத்தோம். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகள், சிறுநீரக கல், இதெல்லாம் கொடுக்கும். அதனால் நம்ம வந்து இந்த பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட இதுலலாம் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கொள்ளணும். ஒரு சிலர்லாம் வந்து அதுக்காக ஒரு சின்ன ஆப்ரேஷன்லாம் பண்ணிடுவாங்க அந்த இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது. அதனால் வந்து ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து நம்ம ப்ரைவேட் பார்ட்ஸ் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டம் சுத்தமாக வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ம மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எல்லா விஷயங்கள்லையுமே தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அமைதியாக வந்துடணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துடணும். அதே போல் நமக்கு தேவையில்லாத முடிவுகளை எடுக்கக்கூடாது. நமக்கு அந்த மாதிரி இதெல்லாம் முடிவுகள்லாம் எடுத்துகிட்டு அந்த காலகட்டம் வந்து ஒத்தி வச்சிடணும். நம்மளுக்கு வந்து தொழில் செய்கிற இடங்கள்ல பொருளாதாரம் பற்றிய பிரச்சனைகள்லாம் பேசக்கூடாது. இப்போ ஒரு இதில் வந்து நீங்கள் தலைவராக இருக்கிறீங்க, ஒரு லீடராக இருக்கிறீங்க, போய் நான் வந்து இப்போ தீபாவளி வரப்போகுது, தீபாவளிக்கு போனஸ் கேட்க போகிறேன் அப்படின்னு கொடி பிடிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு யூனியன் லீடராக இருந்தால் அப்புறம் உங்களுக்கு வந்து ஆப்பு வச்சுருவாங்க. அதனால் போய் போராட்டம் இதெல்லாம் வந்து போர்க்கொடி இந்த காலகட்டம் தூக்கக்கூடாது. நம்ம பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்குறது. நம்ம ஒரு ஷூ வாங்குகிறோம், ஒரு புடவை வாங்குகிறோம், ஒரு நல்ல ஒரு வண்டி வாகன யோகம் இதெல்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து இது பண்ண, ஒரு ஃபோன் வாங்குறது, டிஷ் டிவி வாங்குறது, அந்த மாதிரி லக்ஸுரி ஐட்டம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், இதெல்லாம் இந்த மாதம் வாங்குறது நம்மளுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக அமையாது. அதுக்கெல்லாம் காசை எடுத்து வச்சு நம்ம அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். இப்போ எல்லாமே விசாரித்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய இக்கட்டான சூழலை கூட நம்ம ஒரு நூலில் தப்பிச்சுட்டு வந்துடுவோம். அதனால் இந்த காலகட்டம் வந்து மகரம் அனைத்துலேயுமே கொஞ்சம் வந்து விழிப்புணர்வு கவனமாக இருப்பது சிறப்பு. அதனால் லாவகமாக கடந்து வந்துடுங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தான். விநாயகர் தான் உங்களை இந்த காலகட்டம் காப்பாற்ற போ போகிறாரு. ஓம் மகா கணபதியே நமக. இந்த மந்திரத்தை காலை, மதியம், மாலை எப்போ வேணாலும் சொல்லலாம். நீங்கள் வந்து இருபத்தோரு முறை குறைந்தபட்சம், நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். அப்புறம் அம்பாள் வழிபாடு, நாகத்தை குடையாக கொண்டிருக்கும் அம்பாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காளி வழிபாடு வைத்துக் கொள்வது, உக்ர தெய்வங்களை வழிபடுவது மகரத்திற்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பிள்ளையார்பட்டி விநாயகர் தான் சரணடையணும் இந்த காலகட்டம். நீங்கள் உங்களுக்கு நம்ம பெரிய இந்த ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஆட்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டலாம் ரொம்ப அந்த வாய் வார்த்தையெல்லாம் ரொம்ப வச்சுக்காதுங்க. ரொம்ப காமாக அப்படியே வந்துருங்க. இப்போல்லாம் வந்து ரொம்ப சூழல் நம்மளுக்கு ஆறில் குரு, நம்மளுக்கு சுக்கிரன் கேது இணைவு எட்டில், இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே லாபகமாக வந்துடணும். செவ்வாய் நம்மளுக்கு வந்து எங்கே உட்காந்துருக்கு, பத்துக்கு வந்துடும். அது தொழில்கள் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் நல்லா கொடுத்துட்டாலும் அனைத்து வகையிலுமே நம்ம கொஞ்சம், ஏன்னா டக்குன்னு கோவத்தில் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல வந்து டக்குன்னு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடும். அதெல்லாம் தவறான முடிவுகள்லாம் இப்போ எடுத்துடாதீங்க. அமைதி பொறுமையோடு கடந்து வரும்பொழுது மகரம் சிகரத்தை தொடும் காலம் ரொம்ப தொலைவில் இல்லை, வெகு அருகிலே தான். அனைத்து வகையிலையுமே யாரையும் இந்த காலகட்டம் வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்கொள்ளாதீங்க. என்னை நம்பினேன் இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு புலம்பாதீங்க, விட்டுடுங்க. ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க சொல்லுது. தண்ணி இதில் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஏற்படாத அளவுக்கு வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம், வண்டி வாகனங்களில் கவனம், இதெல்லாம் தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மகரம் கவனம், விழிப்புணர்வு கூடுதலாக தேவைப்படுகிறது. மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம், இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.